ஒரு கடகராசியை பொறுத்த வரைக்குமே sanipeyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன் வந்து ஒரு சிறப்பான பலனாக நம்ம எடுத்துக்கலாம். நல்ல உட்காந்து ரிலாக்ஸாக ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல பலன் தான். இந்த அஷ்டம சனி காலங்களில் உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்பட்ட நஷ்டங்கள், தொழிலில் ஒரு ஒரு அசிங்கம், அவமானம், இந்த மாதிரியான விஷயங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவி இடையான ஒரு ச சங்கடங்கள், குடும்பத்தில் பொருளாதார ரீதியான இந்த விஷயம், இது எல்லாமே வந்து இந்த அஷ்டம சனி விலகிறதுனால உங்களுக்கு நல்ல விதத்திலேயே அமைய போகுதுன்றது முதல் விஷயம். இது வரைக்கும் நீங்கள் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சங்கடங்களை சந்திச்சு இருந்த நபர்களுக்கு இந்த sanipeyarchi மூலமாக கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இதே சனி பெ sanipeyarchi மூலமாகவே கிடைக்குதுன்றது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அது எந்த விதத்தில் அமையும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நபரே வந்து உங்க நீங்கள் வந்து மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து நான் உனக்கு உதவி செய்கிறேன், நீ வந்து இந்த விதத்தில் பாரு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரியான அமைப்பும் இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட தொழிலில் வந்து நீங்கள் பெரிய முதலீடு இதெல்லாம் இது வரைக்கும் செஞ்சு சின்ன சின்ன சர்க்கிள்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்போ வந்து சின்ன முதலீடாக செஞ்சு அந்த அனுபவங்கள் மூலமாக சின்ன முதலீடாக செஞ்சு பெரிய லாபங்கள் அடையக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால அந்த லாபங்கள் மூலமாக நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்க கடன் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து இன்னல்கள் குறைஞ்சி சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல விதத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட ஜனனகால ஜாதகப்படி ஆஹ் சனி பகவானோட அமைப்பை பொறுத்து இது வந்து சின்ன மா மாற்றங்களை தரும். ஓகேங்களா? முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து மீன ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அந்த ராசியாதிபதி நிலை உங்களோட ஜனனகால ஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறத பார்த்தும் நம்ம வந்து அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் பலன்களை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனி விலகுறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு இது, ஒரு ரிலீஃப், நல்ல ரிலீஃப், ரிலாக்ஸாக நம்ம அடுத்து வர காலங்களில் இந்த அஷ்டம சனியால் கிடைச்ச அனுபவங்கள் மூலமாக நம்ம நல்ல விதமாகவே வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லலான்றதுல எந்த விதத்துலையும் மாற்று கருத்து இல்லை. இளைய சகோதரன் சம்மந்தப்பட்ட உறவினர்களையும் தந்தை சம்மந்தப்பட்ட உறவினர்களையும் எப்பயுமே வந்து நம்ம அனுசரித்து போகணுன்றதை மட்டும் ஒரு இது வச்சுக்கிறது நல்லது இந்த குறிப்பிட்ட இந்த sanipeyarchi காலங்களில் அப்படின்றது தான் கடகராசிக்காரங்களுக்கு. நன்றி, வணக்கம்.